theni மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். theni மாவட்டம் உத்தமபாளையம் அருகேயுள்ள இராயப்பன்பட்டி ஊராட்சியில் சுமார் 12,000 மக்கள் வசித்து வருகின்றனர். இது தவிர 2 மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் ஒரு கல்லூரி என கல்வி நிலையங்கள் அதிகம் உள்ளதால் இராயப்பன்பட்டி பிரதான சாலையில் பொது சுகாதார வளாகம் கட்ட வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் புதிய பொது சுகாதார வளாகம் கட்ட கடந்த ஜனவரி 26ஆம் தேதியன்று அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கிய சில நாட்களிலேயே நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திடம் கேட்டால் அவர்கள் உரிய பதில் அளிக்காமல் அலட்சியப்படுத்துவதால் இராயப்பன்பட்டி கிராம மக்கள் theni மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பொதுமக்களின் கோரிக்கையை, பொதுமக்களின் கோரிக்கையை அடிப்படை கழிப்பறையை கட்டிக்கொடு, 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 கழிப்பறையை கட்டிக்கொடு. பொதுமக்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று. பள்ளி கல்லூரி மாணவர்களின் கோரிக்கையை, கழிவறையை நிறைவேற்று. கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.